உம் அன்பு பெரிதே.
சொல்லுவோமா?
அன்பின் உறைவிடமே
அப்பா
பிதாவே, அன்பே உம் அன்பு பெரிதே.
என்
உயிரிலும்
என் இயேசுவுக்காக, என் உள்ளமும்
என் இயேசுவுக்காக.
சொல்லுமா? என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசுவுக்காக. என் இயேசுவையே நான் தியானித்து என் இயேசுவிலே நான் களி கூற வேண்டுமே. எல்லாம் சொல்லுவோமா? என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களி கூற வேண்டுமே. என் ஆசை என் இயேசு மாத்திரமே. சொல்லுமா? என் வாஞ்சை அவர் சமூகம் மாத்திரமே. எல்லாம் சொல்லுமா? என் ஆசை, என் ஆசை என் இயேசு
மாத்திரமே.
எஸ் மைட்டி லார்ட், எனக்கு வேற ஒரு ஆசை இல்ல.
என் வாஞ்சை அவர் சமூகம் மாத்திரமே.
திரும்பி சொல்லுவோமா? என்
என் இயேசுவையே நான்
நேசித்து, வேற யாரும் இல்ல ஆண்டவரே.
என் இயேசுவையே நான் தியானித்து
என் என் சந்தோஷமெல்லாம் உங்களுக்குள்ளேயே வேண்டுமே.
களி கூற
என் இயேசுவையே
நான் நேசித்து,
என் இயேசுவையே
நான் தியானித்து, இயேசுவிலே களி கூற
என் நான் வேண்டுமே. ஆமென். ஆண்டவரே, அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் உங்களை நேசிக்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா, அவர் உங்க மேல அன்பா இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தைரியமா சொல்லுவீங்க, என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் உள்ளமும் என் இயேசு. எல்லாம் சொல்லுவோமா? ஆண்டவரே, அப்பா, இந்த வருஷத்துல நான் தீர்மானம் எடுக்கிறேன், என் உயிரும் என் இயேசுவுக்காக, என் ஆசையும்
என் ஆசையும் என் இயேசுவுக்காக, என் இயேசுவையே நேசி, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே களி கூறவே.
என் இயேசுவையே நான் எஸ், நீங்க சொல்ல சொல்ல, என் இயேசுவை நான் நேசித்துன்னு சொல்ல சொல்ல, இதோ பரலோகத்திலிருந்து ஒரு அன்பின் அபிஷேகம், ஒரு அன்பின் அபிஷேகம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ இயேசுவையே நான் நேசித்துன்னு சொல்ல சொல்ல ஒரு அன்பின் அபிஷேகத்தை உணர ஆரம்பி.
என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே களி கூற வேண்டுமே.
இதுவரைக்கும் இல்லாத ஒரு அன்பின் அபிஷேகம் இதோ கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல தன்னையே உனக்கு தரும்படியான இந்த அன்பின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்.
என் இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே
இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே நான் தியானித்து, என் இயேசுவிலே நான் களி கூற வேண்டுமே. இன்னும் ஒரு தடவை, என் இயேசுவை
இயேசுவையே நான் நேசித்து, என் இயேசுவையே தியானித்து, இயேசுவிலே களி கூற வேண்டுமே.
என் இயேசுவையே தியானித்து, என் இயேசுவிலே நான் களி கூற வேண்டும். அவரை பார்த்து சொல்லுவோமா? வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா.
இல்ல இயேசு ராஜா, உம்மை தவிர,
அப்பா, இந்த வருஷத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து சொல்றேன், உம்மை தவிர எனக்கு வேற ஆசையே இல்லை.
உம்மை தவிர வேறொரு ஆசை இல்ல இயேசு ராஜா,
வேறொரு ஆசை. எஸ் ராபி காலா ரீபி அத்துரா ரபா. இதை சொல்லிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இதோ உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் சந்திக்கிற கர்த்தர். ஓ என் பிள்ளை, நான் தான் ஆசைன்னு சொன்னபடியினால இதோ நான் வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார்.
உம்மை தவிர ஆசை இல்ல இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர
உம்மை உம்மை தவிர என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. அப்பா, என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம்
ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
உம் சித்தம் செய்வதுதான். ஆமென். ஆண்டவரே, எங்களுக்கு வேற ஒரு ஆசையே இல்லைப்பா. அப்பா, எங்களுக்கு தைரியமா கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா, ஆண்டவரே உங்களை தவிர எனக்கு வேற ஆசை இல்லை. இந்த வருஷத்துல நான் முதல் ஞாயிறு வந்திருக்கிறேன், முதல் ஆராதனையில வந்து சொல்றேன், எனக்கு வேற எதுவும் வேணாம், நீங்க மட்டும் வேணும். அப்பா, எனக்கு வேற எதுவும் வேணாம், நீங்க மட்டும், நீங்க மட்டும், நீங்க மட்டும், நீங்க மட்டும், நீங்க மட்டும், நீங்க மட்டும் தான் எனக்கு வேணும்.
எஸ்.
ராபா ரிபாலா ராபா பாபா பா துராலா ராபா பாபா தரிபி ரபலரா துரல ரபல. எஸ் லாரிபியா துரல ரபல ரபா. அருமையான தேவனோட பிள்ளை, அவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, அப்பா எனக்கு இந்த வருஷத்துல நீங்க மட்டும்தான் வேணும், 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 நீங்க மட்டும்தான் வேணும். ரிபா கா லா ரா பா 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 பா. ரிபா லா ரா பா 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 பா. ரா பா லா ரா பா லா ரா துரா லா ரா பா லா ரா பா லா. ரிபா லா ரா பா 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 பா. Yes, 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 yes. Yes, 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 yes. Yes, mighty Lord. Ra ba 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 ba. Yes, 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 yes. Yes, yes, yes. Amen, amen. Amen, amen, amen. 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 Yes, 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 yes. Ra ba la ra ba. Amen. Yes. Arabic la ra ba lo ribia tura la ra ba. Ribala ra ba la ra ba la ra ba. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதோ அவருடைய அன்பு உன்னை மூடுறதை நான் காண்கிறேன். ஒரு பனி போல உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. இதோ அன்பு சகல பாவத்தையும் மூடும், சகல பாவத்தையும் மன்னிக்கும். நீ செய்த பாவ ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் இந்த நேரத்துல அவர் அன்புக்கு ஒப்பு கொடுத்த மாத்திரத்துல இதோ கர்த்தருடைய அன்பு உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. ஆரி பாக்காலா ரா பாலா ரா பாலா. Yes, yes, mighty Lord. லீ பாக்காரா. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையான அசைவாடுதலை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இதோ இந்த இடத்துல கர்ஜிக்கிற சிங்கமாய், யூத ராஜ சிங்கமாய், ரீ பாக்கா லா ராபா, உனக்கு எதிராக எழும்புகிற எல்லா ஆயுதத்தையும் வாய்க்க பண்ணாமல் இருக்கும்படியாய் இதோ உன்னுடனே வரப்போகிற அந்த யூத ராஜசிங்கத்தை பற்றி பிடித்துக்கொள். இனி நீ எதுக்கும் பயப்பட வேணாம், யாருக்கும் அஞ்ச வேணாம். ஏன்னா உன்னோட இருக்கிறவர் பெரியவர், தேவாதி தேவன், எல்லா தேவர்களுக்கும் மேலான ஒன்ற மெய் தேவனவர். லிரிமிகா தரா லரிபியா ஷௌரிபியா தரா லிரிபிகா துருளு ரொபல ரெமிக்கப்பல துரல ரபல ரபா ஓரிபால ரிபியா துரல ரபல ரபல ரபல.
ஆண்டவர் சொல்றாரு, இனி இனி பாவம் செய்யாத உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்ன அந்த வார்த்தை இந்த வருஷத்துல உனக்கு உண்டாகும். இனிமே உன்னால பாவம் செய்ய முடியாது. உன்னை காண்கிற உன் பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் தன் அன்பினால் உன்னை மூடும்படியாய் இந்த நேரத்தில் வந்திருக்கிற அந்த தேவன் உன்னை அணைத்து பாதுகாத்துக் கொள்வார். ரீபா லிரிபி காலா ராபா லா ராபா ரீபா லா ராபா லா ராபா. இதோ நீ கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உன்னை மேற்கொள்ள ஒட்டாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ராபா லா ராபா ரீபா லு ரிமி கத்தரா லா ராபா லா ராபா ரிபா லு ரிபி கத்தரா லா ராபா லா ராபா லா ராபா லா ரபி கத்துரா லா ராபா. எஸ் எஸ் எஸ். மறைவான பாவங்களுக்கு உன்னை விலக்கி பாதுகாப்பேன் கர்த்தர் சொல்லுகிறார். இதோ மறைவான பாவங்கள், உன் கண்கள்னால் பார்த்த பாவங்கள், உன் இருதயத்தில் உண்டான பாவங்கள், யாருக்கு தெரியாதுன்னு நினைக்கிற பாவத்தை இன்றைக்கு கர்த்தர் மாற்றி போடுகிறார். ஓ ரி பி கா லா ரா பா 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 பா. ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு. நீ யாரா இருந்தாலும் சரி, இதோ கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், மறைவான பாவங்களுக்கு உன்னை விலக்கி காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தா ரி பி கா லா ரா பா லா ரா பா லா ரா பா ரிபுலு ரிமி கா தரா ல ரிபியா தரா லா ரா பா. இனி இந்த பில்லி சூனிய கட்டுக்கோ, வியாதிக்கோ, பேய்க்கோ, நோய்க்கோ எதுக்கும் பயப்பட வேண்டாம். இனி நீ பயம் இல்லாதிருப்பாய். நீ தங்கி பயமில்லாமல் வாசம் பண்ணுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் எல்லை எங்கிலோ கர்த்தரால் உண்டான அவர் செட்டைகளின் கீழ் இருக்கிற தெய்வீக ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். ராபை காத்தராலா ராபாலா ரிபாலோ ரிபியா துராலா ராபா. Yes, mighty Lord. Amen. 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 Yes. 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 விபச்சாரத்தையும் வேசித்தனத்தையும் உன்னை விட்டு அகற்றுவேன்னு சொல்ற. அரிபாக்கள் அரிமி கத்தரால் அரபால் அரபா. நீ நினைக்கிற யாருக்கும் தெரியாதுன்னு உன்னை காண்கிற தேவன் இங்கே உண்டு. ரிபா லா ராபு யா துரா லா ராபா லா ராபா. யூதாவோ வென்றால் சகல பச்சையான விருட்சங்களுக்கு கீழே வேசித்தனம் சோர மார்க்கமாய் வேசித்தனம் பண்ணினா என்பதை ஒத்துக்கொள், அப்பொழுது நான் உன்னை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ராபா லா ரா ரிபி காத்தரா லரிபியா ஷௌரிபியா துரா லா ராபா. எஸ் ரைபி காத்தரா லரமான ரபா லா ரபா.
ராபை காத்துரா லரபா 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 ரிபா ரிபியா. இன்னும் அப்ப தாழ்ச்சி இந்த சபைக்கு உண்டாகாது. நீ யாரா இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்க்குறியோ தெரியாது, இந்த சபையில இருக்கிற உனக்கு அப்ப தாழ்ச்சி ஒரு நாள் உண்டாகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரிபுலுரியா துரா லரபா லரபா லரபா. ஆமென், ஆமென். உங்க வலது கரத்தை பார்த்து வானத்தை பார்த்து ஒரே ஒரு தடவை சொல்லுமா, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு. ஏசப்பா சொல்லுமா, போதும்.
நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீ எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா. உண்மையாய் நீங்க வேணும், நீங்க வேணும், நீங்க வேணும் எனக்கு. மனசார சொல்லுங்க, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும், நீங்க வேணும், நீங்க வேணும் எனக்கு.
Praise the Lord. Praise the Lord.
ஹல்லேலூயா. ஷபலகரபலபரபா. இந்த வருஷத்துடைய முதலாவது ஆராதனையில நம்ம அவரை பார்க்கும்படியாக இந்த இடத்துல தேவ சமூகத்துல அவருடைய ஆலயத்துல நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல அவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. ஒரு பிள்ளை தகப்பனை பார்த்து பேசுறது போல, கூப்பிடுறது போல, அப்பா நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன், என்னிடத்துல அநேக பலவீனங்களும் குறைவுகளும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் பாவங்களும் என்னிடத்துல உண்டு. இன்றைக்கு இந்த ஆராதனையில் ஆவியானவர் நம்மளோட பேசினது போல ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம், நம்ம அதை ஒத்துக்கொள்வோம். ஆண்டவரே, என்னால் இதுல இருந்து வெளியில வர முடியல அப்பா, இந்த முதலாவது ஆராதனையில உன்னத பலத்தினால பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால எங்களை சுத்தமாக்கும் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை நிலை நிறுத்துங்க ஆண்டவரே, எங்களை ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை உறுதிப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையானது எங்களுக்குள்ள கிரியை செய்யும்படியாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்பா, அந்த உடைந்த உள்ளத்தை தாங்க அப்பா. அப்பா அந்த உடைந்த உள்ளத்தை தாங்க ஆண்டவரே. கல்லான இருதயத்தை மாற்றி போடுங்க ஆண்டவரே. உங்களை உணரக்கூடாதபடிக்கு என் இருதயம் கடினப்பட்டிருக்குதுப்பா. அப்பா உங்க சமூகத்துல வந்து உங்களை உணர முடியல, உங்களை உணர முடியல. அந்த சதையான இருதயத்தை இப்பொழுது எனக்குள்ள தாங்க ஆண்டவரே. அப்பா சுத்த இருதயத்தை எனக்குள்ள சிருஷ்டிங்க ஆண்டவரே. அப்பா நிலை நிலைவரமான ஆவியை எனக்குள்ள இப்பொழுது தாங்க அப்பா. அப்பா ஹல்லேலூயா. உண்மையாய் கேளுங்க. ஹல்லேலூயா. தேவையானது ஒன்றே ஒன்று, அந்த மரியாள் தன்னை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்காகிய அந்த இயேசுவின் பாதம், அந்த இயேசுவின் பாதம் மாத்திரம் நமக்கு இந்த வருஷம் முழுவதும் போதும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நீ தேடு, அப்பொழுது மீதி எல்லா ஆசீர்வாதமும் உன்னை தேடி உன்னை தேடி வரும். வானத்தில் அடித்து எடுத்து வைத்திருக்கிறான் அப்பா. அப்பா என்னை நம்பி அல்ல, எந்த சுத்தி இருக்கிற மனுஷங்களை சூழ்நிலைகளை நம்பி அல்ல, என்னை அழைத்து என்னை ரட்சித்து என்னை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்த அந்த ஆத்தும நேசராகிய தேவாதி தேவன் ஆண்டவரே, உங்களை நோக்கி ஆண்டவரே உங்களே நான் நம்பி இருக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. சொல்லுங்க சொல்லுங்க அப்பா, என் நம்பிக்கை நீங்க தான் அப்பா, என் நம்பிக்கை நீங்க தான் அப்பா, என் நம்பிக்கை நீங்க தான் அப்பா. எனக்கு கதி வேற ஒண்ணும் இல்ல, உங்களை தவிர வேற கதி இல்ல. ஹலகபரபா ஷகபதரபதலபதரா. ஹல்லேலூயா. நன்றி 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 ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நேரத்துல நம்ம முழுமையாய் நம்ம ஆண்டவரிடத்துல சமர்ப்பிப்போம். ஆண்டவரே என்னால முடியாது, என்னால கூடாது, எப்படி இந்த வருஷத்தை நான் கடப்பேன் என்று எனக்கு தெரியல அப்பா. என்னிடத்துல எதுவும் இல்ல ஆண்டவரே, என்னிடத்துல போதுமான அளவுக்கு ஆஸ்தி இல்ல ஆண்டவரே, வசதி இல்ல ஆண்டவரே. அப்பா என்னிடத்துல அநேக பலவீனங்கள் இருக்கிறது அப்பா. அப்பா சரீரத்தில் அநேக பலவீனங்கள் இருக்குது அப்பா. அப்பா இந்த நேரத்துல அப்பா உங்க பலத்தினால என்னை நிரப்புங்க, உங்க சத்துவத்தினால என்னை நிரப்புங்க. இப்பொழுதே அப்பா உம்முடைய ஆவி என்னை தொடுவதாக. கேளுங்க கேளுங்க. தாகமா இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் தேவ ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார், இறங்குகிறார். உர்ராபா ஷகபா தராபா. அப்பா ஊற்றுங்க அப்பா, ஊற்றுங்க ஆண்டவரே. உங்களோட வல்லமையினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே, உங்களோட வல்லமையினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது உம் வல்லமையோடு, பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அபிஷேகம் நம்ம மேல வந்து இறங்கும் பொழுது நம்ம சரீரங்கள் இருக்கிற எல்லா அசுத்தங்களையும் அவருடைய அக்கினி சுட்டெரிக்கும்.
ஆமென்.
உங்க வீட்டில் இருக்கிற எல்லா கட்டுகளையும் எல்லாம் உடைக்கப்படும்.
Yes. Amen.
இந்த நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அப்பா ஆண்டவரே, ஆண்டவரே, என் தலையை உம்முடைய எண்ணெயால் ஆண்டவரே இந்த முதலாவது ஆராதனையில அபிஷேகம் செய்யுங்க. அப்பா, உம்முடைய வல்லமையோடு இந்த இடத்தை விட்டு நான் புறப்பட்டு போகிறேன்.
Yes, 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 yes.
அப்பா, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை.
Yes.
ஓ ரபா ஹபா தகபா ரகத ரபா ஷகபா தரபா ரிகபா தரபா தரபா லகபா துரபா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, மெய் தேவனாகிய உம்மை அறிவதே நித்திய ஜீவன்.
Amen. Amen.
அந்த நித்திய ஜீவன் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எங்க ஒவ்வொரு நரம்பு தசைகளுக்குள்ள இப்பொழுது பாய்வதாக.
Yes, amen. Yes, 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 yes.
Shaba தகபா தரபா உரசகபா தரபா. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே. அப்பா, காஞ்சி போய் வந்திருக்கிற ஆண்டவரே, அப்பா வறண்டு போய் இருக்கிற அப்பா, உங்களோட ஆவியின் மழையை என் மேல இப்பொழுது பொழிந்தருளுவீராக. அந்த பின்மாரியின் மழை, உற்ற வற்றாத ஜீவன் நதி இப்பொழுது ஒவ்வொருத்தர் மேலும் இறங்குகிறது. ஆமென். விசுவாசத்தோட பாடுங்க. இவ உங்க அபிஷேகம் ஹல்லேலூயா உங்களை தொடுகிறது இப்போது.
இந்த நாளில் எங்கள் மே வல்லமையோடு வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக
வல்லமையோடே வல்லமை வல்லமை தாருமே. எஸ், சத்தை உமக்கு. ஆமென், ஆமென்.
அபிஷேகம் அபிஷேகம்
ஊற்றுமே அனல் கொண்டு உமக்கா எழும்பிட வல்லம் வல்லம் தாருமே தேசத்தை உமக்கா கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்கா எழும்பிட ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடு.
ஆனால் ஆமென். எஸ், ஆமென். வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே, அக்கினியை இந்த நாளில் வல்லமையோ ஊற்றிடுமே, உம் வல்லமையை.
அப்பா, உம்முடைய ஆவியை பெருமழையாய் என் மேல வர்ஷிக்க பண்ணுவீராக. உண்மை எஸ் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஆமென் ஆமென் ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோ அப்பா, வல்ல அப்பா, ஏசப்பா, இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால எல்லா கட்டுகளும் உடைப்பீராக.
எஸ்,
In the name of Jesus, எல்லா கட்டுகளும் உடையட்டும்.
வல்லமை வல்லமை தாருமே
ஆமென்.
அபிஷேகம் உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே.
ஊற்றிடுமே இந்த நாளில் இயேசுவே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து கேட்கிறேன் அப்பா,
உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது
இந்த நாளில் வல்லமையோ
ஊற்றிடுமே. உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே.
ஆமென். எஸ், ஆண்டவருடைய அபிஷேகம் இறங்குகிறது, இறங்குகிறது.
உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள்
அக்கினி, அக்கினி, அக்கினி
ஊற்றிடுமே. உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே.
In the name of Jesus. உடைடா.
ஒரு அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்ல ஊற்றிடுமே.
கபா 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 கபா.
உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே எஸ் ஊற்றிடுமே.
ஆமென். பரிசுத்தத்தின் அக்கினி, பரிசுத்தத்தின் அக்கினி.
உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்ல
ஓ ஷாகா பாகா ஓ தாகா. In the name of Jesus.
வல்லமை வல்லமை தாருமே.
தேசத்தை உமக்கு.
தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே.
ஆமென், ஆமென். Thank you Jesus.
அனல் கொண்டு உமக்காக
எழும்பிட
வல்லமை வல்லமை தாருமே.
Hallelujah.
அபிஷேகம் அபிஷேகம். Yes mighty Lord.
மாம்சமான மாம்சமான யாவர் ஊற்றுவேன் என்று வாக்கு தத்த ஆவியை.
யாவர் வேணென்று வாக்குத்தத்தம் ஊற்ற வேண்டுமே.
ஆமென், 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 ஆமென்.
மாம்சமான யாவர் மேல் ஊற்றுவேன் என்று
அப்பா, கடைசி காலத்துல மாம்சமான யாவர் மேலும் உம்முடைய ஆவி இப்பொழுது ஊற்றப்படுவதாக.
நீங்கள் நீங்க செய்யுமே நதியாய்.
எல்லா மாம்சத்தையும் சாம்பலாக்கும்படியாக.
ஆமென். நீங்கள் நீங்க செய்யுமே நதியாய் பாய்ந்திடவே ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில்
ஷாகா பாகா பாகா. ஆமென். ஊற்றிடுமே இந்த நாளில் எங்கள் மேலே
ஊற்றிடுமே. உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோ ஊற்றிடுமே. உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே. உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மீது, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. ராபிலா ராபாலா ராத்துராலா ராபா ரிபுலு ரிபிகா துராலா ராபாலா ராபா. அருமையான தேவனுடைய சபையே.